ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 3வது வசனம்.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன்.
அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். ஆம் பிரியமானவர், அவர் அநாதி சிநேகத்தினால் நம்மை சிநேகித்தார். யாரும் நம்மை சிநேகிக்காத காலத்தில் நம்மை சிநேகிக்க ஆரம்பித்தார். நாம் உருவாகும் முன்னே அவர் நம்மை சிநேகித்தார், நேசித்தார், பாசம் வைத்தார். நாம் உருவான போதோ அவர் பட்சத்தில் நாம் வெளிப்பட பண்ணினார். அந்த அநாதி சிநேகம், ஆதலால் காருண்யத்தினால் இழுத்துக் கொள்ளுகிறேன். அந்த சிநேகம் எவ்வளவு பெரியதென்று பாருங்கள். உங்களுக்காகவும் எனக்காகவும் பிறப்பதற்கு முன்பே உங்கள் பாவத்திற்காகவும் என் பாவத்திற்காகவும் சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பி இன்றைக்கும் அந்த இரத்தத்தை விசுவாசிக்கிற மனிதன், அந்த பலியை நம்புகிற மனிதன், எனக்காக இயேசு சிலுவையில் மரித்தார் என்று நம்புகிற மனிதனுக்கு ஒரு விடுதலை தருகிறாரே அந்த நேசம், அந்த சிநேகம். இந்த பூமியில் அந்த சிநேகத்திற்கு ஈடிணை ஒன்றுமில்லை. அந்த சிநேகத்துக்கு இணையானது ஒன்றுமில்லை. ஸ்திரீகளின் சிநேகங்களை பார்க்கிலும், மனிதனுடைய சிநேகத்தை பார்க்கிலும், பிள்ளைகளுடைய சிநேகத்தை பார்க்கிலும் தெய்வத்தினுடைய சிநேகம் அவ்வளவு பெரியது. அதுதான் அளவிட முடியாதது. அதுதான் அளவிட முடியாதது. தேவனாகிய கர்த்தர் நம்மேல வைத்திருக்கிற அந்த நேசம் எவ்வளவு என்று பாருங்கள். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் பிதாவினுடைய மடியில செல்ல பிள்ளையாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். அநாதியாய் உருவாக்கப்பட்டேன். அந்த அநாதி காலத்தில் உருவாக்கப்பட்ட நான் என் பிதாவின் சொல் கேட்டு பூமியில் இறங்கி வந்தேன். ஏன் தெரியுமா? உங்களையும் என்னையும் மீட்கும்படி. That is the love that God had for us. ஒரு ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதோடைய மாட்டுடைய ரத்தமோ ஆட்டுடைய ரத்தமோ கோழியினுடைய ரத்தமோ புறாவுடைய ரத்தமோ அந்த பாவத்தை மன்னித்து விட முடியாது. ஒரு பரிசுத்த இரத்தம் பலி செலுத்தப்பட வேண்டும். அந்த பரிசுத்த இரத்தம் பழுதற்றதாய் இருக்க வேண்டும். பழுதில்லாத ஒரு இரத்தம் சிந்தப்பட வேண்டுமே ஆனால் அது மனுக்குலத்திலிருந்து கிடைப்பது கடினம், கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் இயேசு இந்த பூமியில் வந்த பொழுதோ இயேசு சொல்லுகிறார், இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்திற்கு வருகிறார், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. ஒரு மனிதன் இப்படியாக பிரசங்கித்தார், இயேசு மரணத்தைக் கண்டு பயந்தார். மரண இருளின் ஜனங்களின் மேல் வெளிச்சம் உதித்தது. அவர் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் வியாகுலப்பட்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் வியாகுலப்பட்டதின் நோக்கம் என்ன தெரியுமா? தான் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிற 100% தேவனாய் இருக்கிற 100% மனிதனாய் இருக்கிற 100% நான் இந்த பூமியில என்னை நான் அர்ப்பணிக்கும்படி வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நான் தெய்வத்துவத்தை காண்பித்து விடக்கூடாது. அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு அந்த கிருபையைத்தார். எந்த சூழ்நிலை, ஏனென்றால் அவருக்கு தெரியும் என்னென்ன கொடுமைகள் அவருக்கு இழைக்கப்பட போகிறது, எங்கெல்லாம் அவர் ரத்தம் சிந்த வேண்டும். அந்த ரத்தம் சிந்தும் பொழுது எங்கேயாவது ஒரு இடத்தில் அவருக்கு கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், அந்த பலி முடிந்துவிடும். இனி ரட்சிப்பு மனுக்குலத்துக்கு இல்லாமல் போய்விடும். இயேசு இந்த மனுக்குலத்தை எப்படியாவது மீட்டு விட வேண்டும், எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும், இழந்ததை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் வியாகுலப்பட்டார். பிதாவே, எனக்கு இரங்கும், நான் ஒவ்வொரு சூழ்நிலையை கடக்கும் பொழுது எனக்கு பலன் தாரும். அவரை பலப்படுத்தினார். அவர் வியாகுலப்பட்டதுக்கு காரணம், சர்வ லோகத்தின் பாவத்தை நான் எப்படி சுமக்கப் போகிறேன், அந்த சர்வ லோகத்தின் பாவமும் என்மேல் சுமத்தப்படும் பொழுது அது எப்படி இருக்கும், அந்த வேதனை. வியாகுலப்பட்டார். அதை நான் சரியாக செய்து முடிக்க வேண்டுமே. அதனால்தான் சிலுவை சொன்னார், எல்லாம் முடிந்தது. ஆம் பிரியமானவர், இந்த நேசத்தின் உச்சகட்டம். சிலர் அவர் மரணத்தை கண்டு பயந்ததைப் போலவோ, சிலர் அவர் மரணத்தினாலே அவர் ரொம்ப பயந்து நம்மை காப்பாற்றுவதற்கு கூட முடியாத நிலைமையில் போனதை போலவோ இன்றைக்கு பிரசங்கிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வேதத்தை சரியாய் வாசிக்க வேண்டும். சர்வலோகத்தின் பாவம் அந்த சிலுவையில் அவர் மேல் சுமத்தப்பட்ட பொழுது காரில் மூடினது, இருள் சூழ்ந்தது, பூமி கருத்தது, இருள் நிறைந்திருந்தது. அது அந்த எல்லா சர்வலோகத்தின் பாவமும் அவர் மேல் இறங்கி வந்த பொழுது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொன்னார். அத்தனையும் அவர் தாங்கினாரே. அந்த தியாகம்தான் சிநேகத்தினுடைய உச்சம். அந்த தியாகம்தான் சிநேகத்தினுடைய உச்சம்.
உச்சகட்டம். இன்றைக்கு இயேசுவின் அந்த சிநேகம், அவர் சொல்லுகிறார், என்னுடைய அனாதி சிநேகத்தினால் உன்னை சிநேகித்தேன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், உன்னை கர்த்தர் அனாதி சிநேகத்தினால் சிநேகித்தார். அவர் உங்கள் மேல் வைத்த காருண்யத்தினால் உங்களை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். தம் பக்கமாய் அவர் உங்களை சேர்த்துக் கொள்ளுகிறார், இழுத்துக் கொள்ளுகிறார். காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களை நேசிக்கிறார். இந்த உலகத்தில் தகப்பன் என்னை நேசிக்கவில்லை, தாய் என்னை நேசிக்கவில்லை, அவர் என்னை நேசிக்கவில்லை, இவர் என்னை நேசிக்கவில்லை என்று புலம்புகிறோமே. ஆனால் உங்களுக்காக நேசத்தை, தன்னுடைய அன்பை, தன்னுடைய பாசத்தை கொட்டி கொடுக்கிற ஒரு தேவாதி தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார். நீ அவரை நேசித்துப்பார், அவருடைய நேசத்தை நீ ருசித்துப்பார். ஒருபோது நீ சொல்ல மாட்டாய் நான் தனியாக இருக்கிறேன் என்று. அவர் உன்னை நேசிக்கிற நேசம் இந்த உலகத்தில் யாரும் உனக்கு காண்பித்து விட முடியாது. ஒரு சமயம் நான் மிகவும் சோர்ந்து போயிருந்தேன், மிகவும் சோர்வுற்றிருந்தேன். அப்பொழுது அடுத்த காரியம் நான் என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஊழியத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, நானும் என் மனைவியும். அடுத்தது என்ன, எல்லாம் இருளானது போல ஒரு சூழ்நிலை. பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகும், அந்த பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறவர்கள் என்ன நடக்கும் தெரியவில்லை. ஆலயத்துக்கு போனோம். அந்த ஆலயத்தையும் இடித்து விடுவோம் என்று மிரட்டுகிறார்களே. உள்ளே போய் முழங்கால் படியிட்டு நாங்கள் சொன்னோம், ஆண்டவர் எங்களுக்கு வழி தெரியவில்லை, நீர் எங்களுக்கு வழிகாட்டினால் மட்டும்தான். என்ன ஆச்சரியம் தெரியுமா? என்ன ஆச்சரியம் தெரியுமா? நாங்கள் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது அவர் எங்களை ஆற்றினார், தேற்றினார். அதற்கு பின்பு எங்கள் முகம் துக்கமடையவில்லை, வாடவில்லை. அந்த பிரச்சனை அப்படியே பனி போல மறைந்துவிட்டது. அதற்கு பின்பு அதே இடத்தில் கிட்டத்தட்ட 2011ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை 12ஆம் ஆண்டினுடைய ஆரம்பத்தில் நடக்கிறது. எங்களுக்கு 2022 10 ஆண்டுகள் ஒரு குழப்பம் இல்லாமல், ஒரு பிரச்சனை இல்லாமல், ஒரு போராட்டம் இல்லாமல் அந்த இடத்தில் ஊழியம் செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். இதுதாங்க கர்த்தர். அவர் கூட இருக்கிறத பார்க்க முடியும். நீ நேசித்து பாருங்க, அவர் நேசத்தை அனுபவிச்சு பாருங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆமென்.